Puducherry அரியாங்குப்பத்தில் காதல் விவகாரத்தில் கொலை செய்ய சதி திட்டம் தீட்டி சென்ற வாலிபர்களை சுற்றி வளைத்து பயங்கர ஆயுதங்களுடன் கைது செய்தது அரியாங்குப்பம் போலீஸ். புதுச்சேரி அரியாங்குப்பம் பகுதியில் தெற்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் பக்தவச்சலம் உத்தரவின் பேரில் ஆய்வாளர் கலைச்செல்வம் மேற்பார்வையில் உதவி ஆய்வாளர் முருகானந்தன் தலைமையில் குற்றப்பிரிவு துணை உதவி ஆய்வாளர் சிரஞ்சீவி, தலைமை காவலர் வேல்முருகன், காவலர்கள் குகன், வீரசெல்வன் மற்றும் ஊர்காவல் படை வீரர் சதீசீலன் உட்பட போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்பொழுது வீராம்பட்டினம் பகுதியில் காதல் விவகாரத்தில் பேச்சுவார்த்தைக்கு அழைத்து சென்று கொலை செய்ய திட்டமிட்டிருந்த நபர்களை சுற்றி வளைத்து கைது செய்தனர். அவர்களிடமிருந்து பயங்கர ஆயுதங்களை கைப்பற்றி விசாரித்ததில் புதுச்சேரி லாஸ்பேட்டை அரசு குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த நாகராஜ் மகன் கார்த்திக் என்கிற காலா, அரியாங்குப்பம் வீராம்பட்டினம் பிள்ளையார் கோவில் வீதியைச் சேர்ந்த மகிதாஸ் என்பவரின் மகன் மாதேஷ், முதலியார்பேட்டை வண்ணம் ஐயப்பன் சாமி நகரை சேர்ந்த பிரபாகரன் என்பவரின் மகன் தரணி மற்றும் 2 சிறார்கள் என்பதும் தெரிய வந்தது. மேலும் லாஸ்பேட்டையை சேர்ந்த கார்த்திக் என்கிற காலாவின் தங்கையை வான்றுபேட்டை பகுதியைச் சேர்ந்த யுவவேல் என்பவர் காதலித்து வந்ததாகவும், நடுவில் அவர்களுக்குள் ஏற்பட்ட தகராறில் காலாவின் தங்கையை யுவவேல் வெறுத்து விட்டதாகவும் தெரிய வந்தது. இதனால் கோபமடைந்த யுவவேல் ஆத்திரத்தில் காலாவின் தங்கையை அவர் வீடு சென்று தாக்கிவிட்டு வந்ததை அறிந்த கார்த்திக் என்கிற காலா கோபத்தில் தனது நண்பர்களுடன் யுவவேலை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து கொலை செய்யும் நோக்குடன் பயங்கர ஆயுதங்களுடன் காத்திருந்த இடத்தில் போலீசார் அவர்களை சுற்றி வளைத்து அவரிடமிருந்த பயங்கர ஆயுதங்களை பறிமுதல் செய்து கைது செய்தனர். மேலும் தொடர்ந்து அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி 3 நபர்களையும் சிறையில் அடைத்தனர். மேலும் 2 சிறார்களை அரியாங்குப்பம் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்த்துவிட்டனர். இதனால் வீராம்பட்டினம் பகுதியில் நடைபெற இருந்த பெரும் கொலை காவல் கண்காணிப்பாளர் பக்தவச்சலம் முயற்சியால் தடுக்கப்பட்டதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது.